අපි දැනුත් කියනවා ඉංග්‍රීසි භාෂා ප්‍රමුඛතාවය අපි ලබා දිය යුතුමයි.
நாங்கள் தற்பொழுதும் குறிப்பிடுகின்றோம், ஆங்கில மொழியை முன்னிலைப்படுத்தி அவற்றை மாணவர்களுக்கு வழங்க வேண்டும்.
ඒක ආරම්භ කරන්නටම ඕන.
இதனை ஆரம்பிக்க வேண்டும்.
අපි අපේ දූ දරුවන්ව ජාත්‍යන්තර පාසල් වලට යවලා ඒවායේ අධ්‍යාපනය තුළින් ඒ දූ දරුවන් සමත් වෙනකොට ඒ දෙමව්පියෝ සතුටක් ලබනවා සේම එහෙම කර කර කියන්න බෑ අපේ රටේ අධ්‍යාපන ක්‍රමය තුළ ඉංග්‍රීසි භාෂාවට ප්‍රමුඛතාවය ලබා දීම අවශ්‍ය නැහැ කියලා.
எமது பிள்ளைகளுக்கு பிள்ளைகளை சர்வதேச பாடசாலைகளுக்கு அனுப்பி அங்கு கல்வி கற்றுக் கொடுப்பதன் மூலம் அந்த பிள்ளைகள் அங்கு சித்தி அடைகின்ற போது பெற்றோர்கள் மகிழ்ச்சி அடைவது போன்று அதனை அது எமது நாட்டின் கல்வி முறைக்குள் ஆங்கில மொழிக்கு முன்னுரிமை அளித்தது முன்னுரிமை அளிப்பது தேவையில்லை என அதன் மூலம் எமக்கு குறிப்பிட முடியாது.
තමන්ගේ දරුවට හොඳ නම් ඒක මේ රටේ හතළිස් එක් ලක්ෂයක් නිදහස් අධ්‍යාපනයේ දූ දරුවන්ටත් හොඳ වෙන්නට ඕන.
தமது பிள்ளைக்கு சிறந்ததாக இருந்தால் எமது நாட்டின் அனைத்து ஏனைய துறை சார்ந்த அந்த நாட்டின் கல்வியை பெறுகின்றவர்களுக்கும் அது அத்தியாவசியமாகிறது.
ඒ නිසා අද සත්‍යය යථාර්ථය මොකද්ද? අපි අපේ රාජ්‍ය ක්ෂේත්‍රය තුළ ක්‍රියාත්මක වෙන නිදහස් අධ්‍යාපනය නූතනවාදී කරන්නට ඕන, යාවත්කාලීන කරන්නට ඕන, දැවැන්ත ප්‍රතිසංස්කරණ කරන්නට ඕන, ගෝලීය ශ්‍රම වෙළඳ පොලේ ඉල්ලුමට සැපයීමට සරිලන අධ්‍යාපන ක්‍රමයක් අපේ රටේ නිර්මාණය කරලා මේ ස්ටීම් කියන සබ්ජෙක්ට්ස් වලට එය ප්‍රමුඛත්වය ලබා දෙමින් ඉතිහාසය වැනි විෂයනුත් අමතක කරන්නේ නැතුව අපි අපේ ඉදිරි ගමන ක්‍රියාත්මක කළ යුතුයි.
சமகாலத்தில் உண்மை என்பது யாதென்பது பற்றியும் இலவச கல்வியை இற்றைப்படுத்த வேண்டிய அவசியம், அதே போல உலக சந்தைக்கு ஏற்ற வகையில் கல்வி முறைமையை மாற்ற வேண்டிய தேவையும் இந்த ஸ்டீம் என்ற பாடத்துறைகளுக்கு முக்கியத்துவம் வழங்க வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்த விரும்புகின்றேன். அதே போல வரலாறு என்ற பாடம் மறக்கடிக்கப்படக்கூடாது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகின்றேன்.
විශේෂයෙන්ම තමන්ට අධ්‍යාපන සුදුසුකම් නොමැති වුවත් වැඩිපුර පුස්තකාලයේ වෙලාව ගත කරලා තමන්ගේ භාෂා ප්‍රවණතාවය ප්‍රගුණ කරන්නට හැකියාව තියෙන්නට ඕන.
கல்வி தகமைகள் இல்லாவிட்டாலும் கூட கூடுதலான நேரத்தை நூலகத்தில் கழித்து மொழி ஆளுமைகளை வள வளர்த்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்க வேண்டும்.
ඒක හොඳම උදාහරණය තමයි රණසිංහ ප්‍රේමදාස.
அதற்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டு தான் ரணசிங்க பிரேமதாச என்று தெரிவிக்க விரும்புகின்றேன்.
රණසිංහ ප්‍රේමදාස තමන්ගේ ඉංග්‍රීසි භාෂාව ප්‍රවර්ධනය කරගත්තේ මේ පාර්ලිමේන්තුවේ පුස්තකාලයේ වැඩි කාලයක් ගත කරලා ඒ තමන් ලබාගත්තු සෙල්ෆ් එඩියුකේෂන් එක තුළ තමයි එදා එක්සත් ජාතීන්ගේ ඒ සභාවලට ගිහිල්ලා ඒ ආමන්ත්‍රණය කිරීම, ඒ සම්මුඛ සාකච්ඡා පැවැත්වීම ක්‍රියාත්මක වුණේ.
அவர் தன்னுடைய ஆங்கில மொழியை செழுமைப்படுத்திக் கொண்டது இந்த பாராளுமன்றத்தில் இருக்கின்ற நூலகத்தை அதிகப்படியாக பயன்படுத்தி கொண்டுதான் என்பதை நான் தெரிவிக்க விரும்புகின்றேன். அவருக்கு சுயகல்வி அதற்கு உந்துதலாக அமைந்தது. ஐநா போன்ற சபைகளில் விழித்து உரையாற்றுவதற்கு அந்த வாய்ப்பை அவர் பெற்றார்.
ඒ වගේම අවසාන වශයෙන් මම කියන්න කැමති ඉන්දියාවේ අධ්‍යාපනය ලැබපු අපේ ගරු අග්‍රාමාත්‍යතුමියට අපිට ඉන්දියාවෙනුත් පාඩම් ඉගෙන ගන්න තියෙනවා.
இறுதியாக எங்களுடைய பிரதமர் இந்தியாவில் கல்வி பயின்றவர். இந்தியாவிலிருந்தும் எங்களுக்கு சில படிப்பினைகளை எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கின்றது.
Indian Institutes of Technology, Indian Institutes of Management, මේ නව උසස් අධ්‍යාපන ආයතන හැම ප්‍රාන්තයකම පිහිටලා තිබෙනවා.
முகாமைத்துவம் போன்ற துறைகளில், அதாவது உயர்கல்வி பாடத்துறை என்பது நாடு தழுவிய மட்டத்தில் வியாபிக்கப்பட்டிருக்கின்றது.
ඒව හරහා අද මහා දැවැන්ත මධ්‍යම පන්තියක් ඉන්දියාවේ නිර්මාණය වෙලා තිබෙනවා.
அது மிகப்பெரிய ஒரு சிந்தனை கருவூலத்தை இந்தியாவில் உருவாக்கி இருக்கின்றது.
උගතුන්ගෙන් සමන්විත මධ්‍යම පන්තියක්, උසස් මධ්‍යම පන්තියක්.
அப்படியான ஓர் இலக்கை நோக்கி நகர்வதுதான் எங்களுடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும்.
ඒ ඉලක්කය කරා යෑම අපේ රටේ අභිලාෂය වෙන්නට ඕන.